ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is நம்மளுடைய டயலாக் ரைட்டர் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். ஆக்சுவலாக நேற்று லேட் நைட் வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். விஜய் வெண்ணிலாவை பார்த்ததும் அப்படி ரியாக்ட் பண்ணது அண்ட் அந்த சீனுக்கு அதாவது அந்த பர்டிகுலர் சீனுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு வந்ததுனால அதை வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி ஒரு டீட்டெயில்டாக ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சிலர் வந்து ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க, சிலர் வந்து அவங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க கமெண்ட்ஸ் மூலமாக. அந்த கமெண்ட்ஸ்லாம் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் வந்து நான் தெளிவுபடுத்திக்கிறேன். டயலாக் ரைட்டரோடைய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனையே வந்து மாற்றுறது கிடையாது. அவருக்கு கொடுக்கப்படுற அந்த ஒன் லைன் டயலாக்னு சொல்லியிருக்காரு, அதுவோ இல்லை அது என்ன சீன் அப்படின்றத அவங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி டயலாக் எழுதுறது மட்டும்தான் ஒரு வசனகர்த்தாவுடைய வேலை. Only director and script writer, அதாவது ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் இருக்காங்களே, அவங்க தான் வந்து என்ன சீன், அந்த சீனை வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வசனங்கள் எழுதுறது மட்டுமே அவருடைய வேலையை தவிர்த்து வேற எதையுமே அவரால் சேஞ்ச் பண்ண முடியாது. வேணா டைலாக்ஸை அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஒர்க்காக அவர் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காரு. பட் நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு இதை எங்களால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, நீங்கள் இந்த சீனையே தவிர்த்திருக்கலாம் அப்படின்லாம் சொன்னதுக்கு அவர் வந்து மெதுவாக அழகாக எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. ஈவன் இப்போ வரைக்குமே வந்து விஜய் அப்படி ரியாக்ட் பண்ணதை நம்மளால தாங்கிக்கவே முடியல. பட் கதைப்படி அப்படி இருக்கணும் அப்படின்றது, அதனால காவேரி ஹர்ட் ஆகணும் அப்படின்றது தான் ஸ்டோரி வைஸ் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்க சீன்ஸ். ஸோ ஒரு சில பெரிய கமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, இது எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவங்களுமே பெரிய கமெண்ட் மூலமாக ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே வந்து இங்கே உங்களுக்காக நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும் அப்கமிங் சீக்வன்ஸை வந்து வச்சு இருந்துச்சு. ஸோ அந்த ரெண்டு கமெண்ட்ஸ் மட்டும் என்ன அப்படின்றத நான் படித்து காட்டுறேன் உங்களுக்கு. அது ரெண்டுமே வந்து நமக்கு சாதகமான சீன்ஸாக இருந்துச்சு, அதனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாம் கரெக்ட் தான் ஐயா, ஆனாலும் ராகினிக்கு இவ்வளோ டைலாக்ஸ் வருது ரிப்பீட்ல, அட்லீஸ்ட் காவேரிக்கு மைண்ட் வாய்ஸ்லயாச்சும் நீ யாரு, எதுக்கு இப்படிலாம் பண்ற, விஜயோட முடிவுல இருக்கு என் லைஃப்னு ஒரு போல்டா ஒரு மைண்ட் வாய்ஸ் டைலாக் கொடுத்துருக்கலாமே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு சார் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைண்ட் வாய்ஸ் என்ன, எகிரி பேசி ராகினியை விரட்டவும் செய்வாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மைண்ட் வாய்ஸ்ல என்ன அந்த டைலாக் உங்களுக்கு வேணும், அதாவது டைரக்ட்லியே எகிரி விரட்டியும் அடிக்கவும் செய்ய போறா இன் ஃபியூச்சர்ல அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அப்கமிங்ல ஏதோ ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அண்ட் அதை தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. இந்த மெமரி லாஸ்ல அப்போ எப்படி உங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து நான் டைரக்டா இருந்து பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ரியல் லைஃப்ல இந்த மாதிரிலாம் ஃபிக்ஸ் வராது அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படி கதை ஏன் வருவதில்லைன்னு சொல்லுங்க, வந்தால் வசனம் எழுத ஆர்வமா இருக்கேன், பிரச்சனை எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ உங்களுக்குமே டைரக்டா புரிஞ்சிருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு ஃபாலோவர் வந்து, இன்று உங்கள் வசனங்கள் முத்து முத்தாக இருந்தன, ஆனால் காவேரியை மிஸ் செய்வதாக விஜய் சொல்வதில் இருந்த அழுத்தம் காவேரியிடம் மிஸ்ஸிங், ஒருவேளை காவேரி அந்த அளவு விஜயை லவ் பண்ணவில்லையா இப்படின்ற கேள்விலாம் எப்படி கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியல, பட் கேட்டிருக்காங்க. அதுக்கு ரிப்ளையா, விஜய் கேரக்டரை தான் தாங்கி பிடிக்க அவசியம் அதிகமாக இருந்தது, காவேரி அழுதால் போதும் போக இன்னும் அந்த காட்சியின் தொடர்ச்சி இருக்கிறது, அதில் காவேரி அவளின் காதலை சொல்லுவாள், அது உங்களை திருப்திப்படுத்துகிறதா என அறிய ஆவலோடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் கேரக்டர் தான் இந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ்க்கு தாங்கி பிடிக்கிற அவசியம் இருந்திருக்கு. காவேரி அழுதா போதுன்ற மாதிரி தான் சீன்ஸுமே இருக்கு. பட் இன்னும் அந்த காட்சியோடைய தொடர்ச்சி கண்டினியூவேஷன் இருக்கு. அதுல காவேரி அவளுடைய லவ்வை சொல்லுவா. ஸோ யார்கிட்ட சொல்ல போறா அப்படின்றது தான் மெயின் பாயிண்ட். அது உங்களை திருப்திப்படுத்துது சொல்லிட்டு படுத்துதா அப்படின்றத தெரிஞ்சுக்க நானுமே ஆவலோட காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. உண்மையாவே ஒரு டயலாக் ரைட்டர் இந்த அளவுக்கு எல்லாருடைய கமெண்ட்ஸ்க்கும் ரெஸ்பாண்ட் பண்றதே ஒரு பெரிய விஷயம் தான். எல்லா சீரியல்ஸ்க்கும் அப்படி நடக்கிறது கிடையாது. ஸோ நம்ம வந்து ரொம்ப லக்கி போல, ஏன்னா நம்மளுடைய டயலாக் ரைட்டர் நமக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்குமே. உண்மையாவே ரொம்ப டஃபஸ்டான ஒர்க்கு தான். ஏன்னா இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்க ஒரு சீரியலுக்கு டயலாக் எழுதணும்னா பார்த்து பார்த்து எழுதணும். இதுவே வேற எந்த பேருக்குனாலும் இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து கிரியேட் பண்ணவே பண்ணாது. ஸோ டயலாக் ரைட்டர் அவருடைய ஒர்க்கை அழகாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. அதெல்லாம் நான் படித்து உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்குள்ள அது வந்து ஆஃப் அன் ஹவருக்கு மேலே எடுத்துக்கோன்றதுனால தான் அதெல்லாம் வந்து நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம்லேயே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் இல்லாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.